ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 4, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அகங்காரம் எனும் கெட்ட குணத்தையும், பேராசை எனும் தீமையையும், பொறாமை எனும் விஷத்தையும் விலக்கிவிடுங்கள். உங்களுக்கு வெளியே நீங்கள் மகிழ்ச்சியை தேடும்போது உங்கள் உள்ளேயே அதிக மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெளியே யாரையாவது அல்லது எதையாவது பற்றி நீங்கள் அச்சப்படும் போது அந்த அச்சம் உங்கள் மனதில்தான் தோன்றி வளர்ந்து வலுப்பெற்றிருக்கிறது என்பதையும், அதை மறுப்பதன் மூலம் அதை வெல்ல முடியும் என்பதையும் உங்களுக்கு நீங்கள் நினைவூட்டிக் கொள்ளுங்கள். ஒரு ஆன்மீக சாதகனின் பாதைக்கு எவ்வாறு அச்சம் தடையாக இருக்க முடியும்? அது எந்த நிழலிலும் ஒளிந்து கொள்ள முடியாது. இறைவனை இதயத்தில் கொண்டுள்ள ஒரு ஆன்மீக சாதகனை தொந்தரவு செய்யவும் முடியாது. எல்லாம் வல்ல இறைவன் பால் கொள்ளும் நம்பிக்கையே ஆன்மீக சாதகன் அணியக்கூடிய தகர்க்க முடியாத கவசமாகும். எல்லா நாட்டு மக்களும் அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் அவர்கள் ஆன்மீக சாதகர்களே. நிலையாகவும் மனதை அலைபாய விடாமலும் நேராகவும் நம்பிக்கை இழக்காமலும் இலட்சியத்தை உறுதியாக பற்றி கொண்டு இருங்கள். இறைவன் மனமிறங்கும் வரை பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் போது இறைவன் அருள்பாலிக்கவில்லையே என வருந்தி விலகிவிடாதீர்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 1, 1976. உலக உணர்வுகளையும் சிந்தனைகளையும் விடுத்து நீங்கள் ஏகத்துவமாகிய ஒருமையின் மீது முழு நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.